இப்போ உள்ளே போயிட்டு இன்னொரு இடம் இது, என் பக்கத்து ஆஃபீஸு, இங்கே போய் கேட்போம். சார், ரோடு டேமேஜ் சொன்னால் சரியாகவே இது பண்ண மாட்டாங்களே. ரெக்கார்ட் ரெக்கார்ட் போயிட்டு பக்கத்துலையா? அவங்க தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க sir. They said don't know, they are not maintenance team, they said they are operation team.
वो अभी आएगा, क्या बोलते हैं उसको, मैनेजर आएगा, उसको बात करना।
कितना எத்தனை எத்தனை time time
मैनेजर आएगा। Nine nine
nine A M. Who is in charge sir? Name?
Vasu Vasu Vasu
Sorry, Vasudeva. Sridhar. Who is Sridhar sir?
Safety in charge,
Sridhar is safety in charge. Road in charge. Who is take care of road in?
road maintenance maintenance N H I office में maintenance,
Huh? Where is maintenance? N H N H A I A I S
N H A I office में maintenance.
office எங்க இருக்கு?
बैगले बैगले side.
கொஞ்சம் யாராவது அனுப்புங்களேன் கூட.
ओ
இதுதாங்க கேஷ்ன்ற இடம்.
चल अभी
இந்த வேலையெல்லாம் கரெக்டாக பார்க்குறாங்க. வாங்க என்ஹெச் ஏ NHAI office தான் பார்க்கலாம்.
किसकी वीडियो बना रहे हो?
எங்க இதுவா?
Road clean.
Road damage,
अरे रोड अच्छा बनवाएंगे, क्यों टेंशन ले रहे हो?
ஃபுல்லாக டேமேஜ்.
है
ம்
तीन अगस्त, थ्री अगस्त टोल फिनिश।
ம் ம்
ओके फिर मस्ती मार ये।
எது இது? NHAI office. அவர் தூங்குறாரு பட்டு, ஸ்லீப்பிங்கு.
हाँ हाँ हाँ, स्लीपिंग स्लीपिंग।
அது அவர் ஆஃபீஸரு. அங்கே பாருங்க சார், ஒருத்தர் தூங்குறாரு. அதான் ஆஃபீஸா? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த பில்டிங் தான் ஆஃபீஸா? அது ஆஃபீஸ் மாதிரி தெரியலையே.
हाँ हाँ ऑफिस है का।
வா போலாம், வா வா போலாம். ஆ, எங்க ஆஃபீஸு?
हाँ
இதுவா NHAI office? Yellow building
हमारा ये बिल्डिंग हमारा ऑफिस है।
இது. இது அது.
चले चले।
வா போலாமா? போலாமா? எப்படி போனோம்?
कहाँ है पानी की बोतल?
வழி எங்க இருக்கு? வழி ஓகே.
हमारा वीडियो बनाओ, दिखाओ सरकार।
NHAI office இப்போ போறோம் நம்ம. கூட்டு போறாங்க நம்மள. இவரு பார்க்கலாம். தரமாட்டானுங்கப்பா. ம், புக்கு தரமாட்டாங்க.
मारे ना तुम्हें यार।
போற போற அடுத்து இருக்கு.
अद्दी
பாப்பா, எதுப்பா
हम तो चले
NHAI office எங்க?
ये ये ना
எது இதுவா? வா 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 வா, காட்டிட்டு போ. யார் இன்சார்ஜ்?
इंचार्ज
ஆ, இதுவா இதான் ஆஃபீஸா சார்? பாருங்க சார், இதுதான் NHAI office. நல்லா இருக்குல்ல? இதானாப்பா? இதுதானா? இதானா? இது ஃபுல்லா NHAI ஆஃபீஸா? NHAI ஆஃபீஸ்ன்னு சொன்னாங்க. இது இதானா சார்? ரோடு சரியே இல்லைண்ணா, எப்படி பண்ணலாம்? அவருக்கு தெரியாதுன்ட்டாரா?
அவர்தான் நம்மள அவங்க ஏஜென்ட் தான்.
நீங்க?
நான் கிரேன் டிரைவர்.
ஓ, நீங்க கிரெயின் டிரைவரா? NHAI office சொன்னாங்க. இதா
என்ஹெச் ஆஃபீஸ்ல எப்படி ஹைவே ஹைவே தானே?
ஆ, ஆஃபீஸ் தானே சார் இது?
அதுதான்
ரோடு சரியில்லையா சார்?
ஆஃபீஸ் இல்லை, இது வந்து ஆஃபீஸ் இல்லை,
பெரிய பள்ளம் ஒன்று இருக்குது சார். பெரிய ஒரு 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 சின்ன டாடா ஏஸ்ல எடுத்துட்டு வந்து ரொப்பணம் போல இருக்கு. அவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது.
சென்ட்ரல் தானே.
ஆ, சென்டரில் இருக்குது, உங்களுக்கே தெரியுது. இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது.
உள்ள அங்கே போயிட்டு இருக்கிறோம் நம்ம
அங்கேருந்து இங்கே அனுப்பிச்சாங்க, இதுதான் ஆஃபீஸுன்னு.
ஆஃபீஸ் நாங்கள் தங்குற இடம்
சார் பார்த்துட்டு இருக்காங்க உலகம் ஃபுல்லாக.
இது. இது நாங்கள் தங்குற இடம் இது. நான் கிரேன் டிரைவர்
இதுதான் NHAI ஆஃபீஸ்ன்னு சொன்னானே அவன்.
தங்குற இடம், நான் கிரேன் டிரைவர்.
ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமாக கிளிய போகுது டோல்கேட் லுங்கி. டோல்கேட் லுங்கி ஒட்டு மொத்தமாக கிழிய போகுது இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக. பாருங்க மக்களே, இன்னும் நிறைய கலரு கலரு நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.